ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, அம்மா ஒவ்வொரு நொடியும் உன்னை கவனித்து கொண்டு வருகிறேன். உனது எண்ணங்கள் எப்பொழுதெல்லாம் நல்லவையாக இருக்கிறதோ அப்பொழுது உன்னை சீர்தூக்கி விடவும், உன் எண்ணங்கள் தடுமாறும் பொழுது உன்னை நல்வழிப்படுத்தி உனக்கு தூய சிந்தனை அளிக்கவும் செய்திருக்கிறேன். உன் எண்ண ஓட்டங்களை கூட நான் அறிவேன் என்பதை நீ அறிந்து கொண்டிருக்கிறாயல்லவா? நீ வாய்விட்டு கூறுவது மட்டும்தான் எனக்கு கேட்கும், நீ செய்யும் செயல்கள் மட்டும்தான் எனக்கு தெரியும் என்று நினைக்கிறாயா? நீ எண்ணும் ஒவ்வொரு எண்ணத்தையும் அம்மா கவனித்து கொண்டுதான் வருகிறேன். அதனால் உன் எண்ணங்களை நேர்வழிப்படுத்துவதில் நான் முதல் பணியாற்றுகிறேன். எண்ணம் போல் வாழ்வு என்று நான் அனைவருக்கும் ஒவ்வொரு நொடியும் கூறிக்கொண்டே இருக்கிறேன். அப்படி இருக்கையில் எனது பிள்ளை உனது எண்ணங்களை சிந்தனைகளை நேர்வழிப்படுத்தி நேர்மறையானதாக ஆக்குவதுதான் எனது முதல் பணி. உன் எண்ணங்கள் சற்று தடுமாறினாலும் உன் வாழ்க்கையும் தடம் புரளும். கவனமாக இரு. நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருந்து அம்மா ஆறுதல் அளித்து உள்ளேன். வேதனைகளை போக்கும் வழியையும் உனக்கு கூறுகின்றேன். உன் வீட்டில் உன் குடும்பத்தார் அனைவருக்கும் பாதுகாவலனாக உன்னை காத்து வழிநடத்தி கொண்டிருக்கிறேன். எந்த ஒரு தீய சக்தியும் உன் இல்லம் புகுந்திடாமல் உன் வாயிலின் அருகே அம்மா பாதுகாவலனாக பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். எந்த ஒரு தீய சக்தியும் என்னை மீறி உன்னை வந்து சேராது. என் சக்திக்கு முன்னால் எந்த ஒரு தீய சக்தியும் ஒரு நொடி கூட உன்னை அண்டவிட மாட்டேன். இல்லறத்தில் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடத்திலும் உன் மனதில் எச்சரிக்கை செய்வேன். உனது வேண்டுதல்களில் எது உனக்கு தேவையோ, எது உனக்கு இப்பொழுது அளித்தால் நீ சந்தோஷமாக இருப்பாயோ, எது உனக்கு முக்கியமானதோ அதை அறிந்து உனக்கு அளித்திடுவேன். என்றுமே உன்னை அஞ்ஞானத்தில் மூழ்கி விடாமல் சத்திய தர்மத்தை உன் மனதில் புகுத்துவேன். தங்கமே, எதுவும் நிரந்தரமில்லை இந்த உலகில். இந்த உண்மையை உணர வைத்து எளிமையாக ஏழ்மைக்கு உதவி செய்யும் மனதையும் உன்னிடம் தூண்டுகின்றேன்.
ஏட்டுச் சுரக்காய் என்றும் கறிக்கு உதவாது. நடைமுறை வாழ்க்கைக்கு உனக்கு என்ன தேவையோ அதை உனக்கு தந்தருள்வேன். உழைத்து உண்மையாக சம்பாதிக்கும் சம்பாத்தியம் மட்டும் உனக்கு நிலைத்திடும். அடுத்தவரின் பணத்திற்கு ஆசைப்படக்கூடாது. அம்மா உனக்கு என்ன தேவையோ அதைவிட அதிகமாக அளிப்பேன். அடுத்தவரை உன்னுடன் ஒப்பிட்டு பார்த்து அவர் போல் வேண்டும் இவர் போல் வேண்டும் என்று ஒரு நாளும் எண்ணாதே. அது நிச்சயமாக பேராசையாகத்தான் உனக்கு அழிவு பாதைக்கு கொண்டு செல்லும். உனக்கு தேவையானது அம்மா அருள்வேன். அதை தாண்டி உன் ஆசைகளையும் நிறைவேற்றுவேன். ஆனால் பேராசைகளை நிச்சயம் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நேர்மறையாக எண்ணம் கொள். எல்லோரையும் அன்பாக நினைத்துவிடு. பழிவாங்கும் கோபம், ஆத்திரம், பொறாமை இந்த தீய எண்ணங்களை ஓரம் கட்டிவிடு. அவற்றால் உனக்கு எந்த பயனும் இல்லை. மேலும் அது உனக்கு துன்பத்தையும் அழிவு பாதையும் தான் அழைத்துச் செல்லும். அம்மா கூற்றுப்படி அம்மாவின் நாமத்தை உச்சரித்து கொண்டு எனக்கு அன்பு செலுத்தி என்னை நினைத்து கொண்டிரு. அத்துணையையும் உனக்கு சிறப்பாக உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையான அத்துணையையும் அம்மா அளித்திடுவேன். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.